வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழக செஸ் வீரர் குகேஷ், வயது பதினெட்டு. இவர் சீனாவை சேர்ந்த டிங் லிரனை வீழ்த்தி உலக சாம்பியன் பட்டத்தை வென்றார். மிக குறைந்த வயதில் உலக செஸ் சாம்பியன் ஆகி வரலாறு படைத்துள்ளார் குகேஷ். குகேஷ் வெற்றியை கொண்டாடும் விதமாக சென்னை அருகே கடலுக்கு அடியில் ஆழ்கடல் நீச்சல் வீரர்கள் செஸ் விளையாடி கொண்டாடினர். ஆழ்கடல் நீச்சல் பயிற்சி பள்ளி நடத்தி வரும் அரவிந்த் குழுவினர் குகேஷின் வயதை குறிக்கும் வகையில் கடலுக்கு அடியில் பதினெட்டு மீட்டர் ஆழத்தில் செஸ் விளையாடினர். நடிகர் அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா டூ திரைப்படத்தின் சிறப்பு காட்சி கடந்த நான்காம் தேதி ஹைதராபாத் தியேட்டரில் திரையிடப்பட்டது. அப்போது அப்படத்தின் ஹீரோ அல்லு அர்ஜுன் அங்கு வந்திருந்தார். அவரை காண ரசிகர்கள் முண்டியடித்தனர். நெரிசலில் சிக்கி பெண் ஒருவர் இறந்தார். ஹைதராபாத் போலீசார் அல்லு அர்ஜுன் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். சிக்கடப்பள்ளி போலீசார் அல்லு அர்ஜுனுக்கு மருத்துவ பரிசோதனைக்காக காந்தி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றனர். கைது நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரசிகர்கள் ஆங்காங்கே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி எழுத்தாளர்கள் புத்தக சங்கம் சார்பில் இருபத்தி எட்டாவது தேசிய புத்தக கண்காட்சி வேல் சொக்கநாதன் திருமண மண்டபத்தில் நடக்கிறது. கண்காட்சியை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடக்கிறது. எழுபது புத்தக வெளியீட்டாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் அரங்குகளை அமைத்துள்ளனர். அறுபது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் பல்வேறு மொழிகளில் புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. பத்து சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படுகிறது. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல் புத்தகம் வாங்குவோருக்கு நட்சத்திரம் சான்று வழங்கப்படும். தினமும் காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கண்காட்சி நடக்கிறது.
கண்காட்சியிலே இடம்பெற்றிருக்கின்ற புத்தகங்களை வாங்குபவர்களுக்கு பத்து சதவீத தள்ளுபடி வழங்கப்படுகிறது. மேலும் கல்லூரி, பள்ளி மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கான நூல்களை வாங்குபவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படுகின்றது. இந்த கண்காட்சியின் பத்து நாட்களும் ஒவ்வொரு நாளும் இலக்கிய போட்டிகள் நடைபெற உள்ளன. குறிப்பாக பேச்சு போட்டி, கவிதை போட்டி, ஓவியப் போட்டி போன்றவை நடத்தி மாணவர்களையும் பொதுமக்களையும் ஊக்குவிக்குமாக இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு இந்த கண்காட்சியின் கருப்பொருளாக தனிமனித மேம்பாடு, செல்ஃப் டெவலப்மெண்ட் என்பதை மையமாக வைத்து நூல்கள் இங்கே வர வைக்கப்பட்டிருக்கின்றன. ஐம்பத்தி ரெண்டு நிறுவனங்களின் வாயிலாக நூற்றுக்கும் மேற்பட்ட பதிப்பாளர்களுடைய புத்தகங்கள் இங்கே காட்சிக்கு இடம்பெற்றிருக்கின்றன. இந்த ஆண்டு ஒரு லட்சத்துக்கும் அதிகமான நூல்கள் இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கண்காட்சியிலே இருபத்தெட்டு நூல்கள் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வெளியிட்டு சிறப்பு செய்திருக்கின்றார்கள். எழுத்தாளர்களையும் வாசகர்களையும் ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது.
என்ன பரிசு சார்?
புத்தகங்களை வாங்குபவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் குலுக்கல் முறையிலே ஐநூறு ரூபாய்க்கான பரிசுகள் வழங்கப்படுகிறது. ஐநூறு ரூபாய்க்கு அதிகமாக புத்தகங்கள் வாங்குபவர்களுக்கு புத்தக நட்சத்திரம், புக்க புத்தக மகா பரிசும், முந்நூறு ரூபாய்க்கான மூன்றாம் பரிசும் புத்தகங்களாக வழங்கப்பட உள்ளன.
அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இன்று கார்த்திகை தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் வீடூர் அணை முழு கொள்ளளவான முப்பத்தி இரண்டு அடியை எட்டியது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு பதினொன்றாயிரத்து ஐநூற்று அறுபது கன அடியாக உள்ளது. அணை பாதுகாப்பு கருதி வினாடிக்கு பதினொன்றாயிரத்து ஐநூற்று அறுபது கன அடி உபரி நீரும் முழுவதுமாக வெளியேற்றப்படுகிறது. இதனால் சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை சுப்பிரமணிய சுவாமி கோயில் வளாகத்தில் எழுந்தருளியுள்ள காசி விஸ்வநாதருக்கு கார்த்திகை தீப திருநாளான இன்று மாலை ஐந்து மணிக்கு பால், இளநீர், மஞ்சள், பன்னீர், திருநீறு உள்ளிட்ட பதினாறு வகையான அபிஷேக அலங்கார பூஜை நடைபெற்றது. அதன்பின் மாலை ஆறு மணிக்கு சிறப்பு தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து சிவபெருமான் தேவியருடன் எழுந்தருளி கோயிலை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பூஜையில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டனர். உடுமலை அமராவதி அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தொடர்ந்து அமராவதி ஆற்றில் முப்பத்தி ஆறாயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் உபநதிகள் மற்றும் அணைகள் நிரம்பி உள்ளதால் ஐம்பதாயிரம் கன அடிக்கு மேல் நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே அமராவதி ஆற்றின் கரையோர மக்கள் ஆற்றில் குளிப்பது, துணி துவைப்பது, கால்நடைகள் மேய்ப்பது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என கலெக்டர் கிறிஸ்துராஜ் கேட்டுக் கொண்டுள்ளார்.